தமிழ் திரைப்பட உலகில் மிக பிரபலமான நடிகைகளில் ஒருவர் நடிகை மீனா. குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான மீனா அவர்கள் 90 காலகட்டங்களில் சிறந்த நடிகையாக வலம் வந்தார். 2009ஆம் ஆண்டு நடிகை மீனா அவர்கள் பெங்களூரைச் சேர்ந்த சாப்ட்வேர் இன்ஜினியரான vidyasagar என்பவரை திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகு நடிகை மீனா அவர்கள் படங்களில் நடிப்பதை தவிர்த்து வந்தார். குடும்பத்தை கவனித்து வந்த மீனா அவர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும் விதமாக கடந்த 2022ஆம் ஆண்டு உடல்நிலை பாதிப்பால் அவரது கணவர் vidyasagar காலமானார். அதன் பிறகு தனது மகளுடன் வசித்து வரும் மீனா அவர்கள் மீண்டும் படத்தில் நடிக்க வருவதாகவும் சில மாதங்களுக்கு முன்பு செய்திகள் பரவியது. இந்த நிலையில் நடிகை மீனா அவர்கள் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கருடன் இருக்கும் புகைப்படம் தற்போது இணையத்தில் பரவி வருகிறது. அவரை சந்தித்த மீனா அவர்கள் பிரதமர் மோடி அவர்களையும் சந்திக்க உள்ளதாகவும் செய்திகள் பரவி வருகிறது. மேலும் இந்த சந்திப்பு மீனா அவர்கள் மத்திய துணை அமைச்சர் ஆவதற்கான கலந்துரையாடல் எனவும் செய்திகள் பரவி வருகிறது.